இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெரும் மகிழ்ச்சி உறுகின்றோம். நம் தகப்பன் அனைத்திற்கும் முதலானவர், உயிருள்ள ஜீவன் அனைத்திற்கும் பாதுகாவலர், காக்கும் வல்ல மீட்பர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார், செய்தும் வருகின்றார். அதற்காக எங்கள் எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி கூறியிருக்கின்றோம். அப்படி இல்லாட்டி இந்த நேரத்துல நாம் அவருக்கு நன்றி கூறுவோம். தகப்பனே, நீர் எங்களுக்கு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறீர். நாங்கள் நினைப்பதற்கு மேலாக எங்களுக்கு அற்புதங்களையும் கிருபைகளையும் பொழிந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து ஒன்றை மிகவும் தெளிவாக தெரியப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட விதத்திலோ அல்லது குடும்பத்திலேயோ அவர் எங்களுக்கு அநேக நற்செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார். நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து விண்ணப்பித்து ஜெபம் செய்து கொண்டிருந்திருக்கலாம். உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுத்து அந்த காரியங்களை வாய்க்க பண்ணியிருப்பார். இவற்றுக்கு எல்லாம் அடையாளமாக ஆண்டவர் உங்களை இன்று மாற்றியிருக்கின்றார். அவருடைய கைவன்மையை அனைவரும் தெரிந்திட உங்களையும் என்னையும் சாட்சியாக அவர் மாற்றி இருக்கின்றார். எனவே பிரியமானவர்களே, இன்றைய இறைவார்த்தை கூறியது போல ஆண்டவர் நமக்கு செய்கிற வல்ல செயல்களை அனைவருக்கும் பகிர்ந்திட, பிறரையும் அம்மகிழ்ச்சியில் ஒன்று சேர்த்திட அவருடைய கருவியாக நாம் மாற வேண்டுமென மன்றாடுவோம். ஆமேன்.